கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சத்தியத்தை அறிவோம் என்னும் இந்த தொடரின் மூலம் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் கிருபாதார பலி என்னும் தலைப்பிலே நாம் தியானிக்கவிருக்கிறோம். 1 யோவான் 2வது அதிகாரம் 2வது வசனத்திலே நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்கள் வாழ்வில் ஒரு முறை நீங்கள் கடன் சுமையால் இருப்பதாக நினைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒருபோதும் திரும்ப செலுத்த முடியாத ஒரு பெரிய கடன் சுமையில் நீங்கள் மூழ்கி இருக்கிறீர்கள். இரவும் பகலும் அந்த கடன் சுமையால் தூக்கமின்றி தவிக்கிறீர்கள். என்ன செய்வது, எப்படி திரும்ப செலுத்துவது? ஆனால் யாரோ ஒருவர் வந்து முழுவதிலிருந்தும் உங்களை மீட்டு விடுகிறார். அந்த நிம்மதியை சிந்தித்து பாருங்கள். இவ்வளவு பெரிய இரக்கத்தையும் கிருபையையும் நீங்கள் தகுதியின்றி பெற்றிருக்கும் பொழுது அதை உணர்ந்து வாழ வேண்டாமா? ஆனால் நம் கிறிஸ்து இயேசு பாவ சுமையினால் பிடிபட்டு தெய்வீக சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் இழந்த எவ்விதத்திலும் தகுதியற்ற நமக்காக நம்மை மீட்க தம் ஜீவனை பலியாக தந்தார். இதுதான் கிருபாதார பலியின் மகத்துவம். நமக்கு எப்படிப்பட்ட உணர்வு அவசியம்? சிந்தித்து பாருங்கள். நம் தேவன் எப்படிப்பட்டவர்? அவர் மகா நீதிபரர் மற்றும் மகா பரிசுத்தம் உள்ளவர். ஆபகூக் 1வது அதிகாரம் 13வது வசனத்திலே நாம் வாசிக்கிற பொழுது, தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்களை உடையவர் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்தமுள்ள நம் தேவன் தாம் உண்டாக்கின மனுஷனையும் செம்மையானவனாகவே அவர் சிருஷ்டித்தார். ஆனால் என்ன நடந்தது? தேவனுடைய ஒரே கற்பனையை மீறினதினாலே பாவம் உலகத்திற்குள் நுழைந்தது. முழு மனுக்குலத்தையும் தேவ மகிமையற்றவர்களாகவே மாற்றிவிட்டது. பாவம் தேவனுக்கு முன்பாக எப்படி காணப்படுகிறது?
தேவனுக்கு அவருடைய இருதயத்திற்கு விசனத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. நோவாவின் நாட்களிலே மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகி இருந்தது. மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகளின் தோற்றம் எல்லாம் நித்தமும் பொல்லாததாய் இருந்தது. இதை கர்த்தர் கண்டு தாம் இந்த உலகத்திலே மனுஷனை உண்டாக்கினதற்காக அவர் மனஸ்தாபப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய நீதிக்கும் பரிசுத்தத்திற்கும் விரோதமாக நடந்த செயல்கள் அவருடைய கோபத்தை எழ செய்தன. தான் சிருஷ்டித்த மனுஷனை பூமியில் வைக்காமல் மனுஷன் முதற்கொண்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் உண்டாயிருந்தவைகளை நிக்கிரகம் பண்ணுவேன் என்றார். இன்று நாம் சிந்திக்க வேண்டும், நம் செயல்கள், எண்ணங்கள் தேவனுக்கு மனஸ்தாபத்தை ஏற்படுத்துகிறதா, கோபத்தை ஏற்படுத்துகிறதா? நாம் எவ்வளவு நேரம் பாவத்தில் செல்கிறோம்? பாவத்திற்கான சம்பளம் கர்த்தருடைய பரிசுத்த வேதாகமம் தெளிவாக சொல்லுகிறது, பாவத்தின் சம்பளம் மரணம். இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும், நித்திய அக்கினி கந்தகம் சேர்ந்து எரிகிற அக்கினி கடல் என்பதாக வெளிப்படுத்தல் 20வது அதிகாரம் 14வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். எசேக்கியேல் தீர்க்கதரிசி விதமாக கூறுகிறார், பாவம் செய்கிற ஆத்மாவே சாகும் என்று 12வது அதிகாரம் 20வது வசனத்திலே. பாவத்தின் முடிவு தேவனிடத்திலிருந்து பிரிவு, நித்திய அக்கினி, முடிவில்லாத துன்பம். ஆனால் நம் தேவன் நம்மை அப்படியே விட்டுவிடவில்லை. மீட்பிற்கான புதிய வழி தேவனுடைய கிருபை. இயேசுவே அந்த கிருபாதார பலி. பாவங்களை நம்மை விட்டு நிவர்த்தியாக்கப்படுவதற்காக பலியின் இரத்தம் சிந்தப்பட வேண்டும் என்று லேவியராகமம் 17:11 கூறப்பட்டது போல, இரத்தமே ஆத்மாவிற்கான பாவ நிவர்த்தி செய்கிறது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக தம்மை தாமே தேவனுக்கு சுகந்த வாசனையான பலியாக, காணிக்கையாக ஒப்பு கொடுத்தார் என்பதாக எபேசியர் 5வது அதிகாரம் 2வது வசனத்திலே, அதாவது குற்றமில்லாத பழுதற்ற மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் சிலுவையில் சிந்திய விலையேற பெற்ற இரத்தத்தினாலே நமக்கு பாவ சுமையிலிருந்து பூரணமான மீட்புண்டாகிறது.
மன்னிப்பு உண்டாகிறது. கொலோசியர் 1:14 அவருக்குள் நமக்கு மீட்பும் பாவ மன்னிப்பும் உண்டாயிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மன்னிப்பு எவ்வளவு பெரியது தெரியுமா? சங்கீதம் 103:12 தாவீது கூறுகிறார், மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். இன்னும் அவர் ரத்தத்தினாலே பரிசுத்தமாக்கப்படுதல். எபேசியர் 10வது அதிகாரம் 10வது வசனத்திலே இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். இன்னும் தேவனுடன் ஐக்கியம் உண்டாகிறது. எபேசியர் 2வது அதிகாரம் 13 சொல்லப்பட்டதுபடி, முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்துவுக்குள் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடன் ஐக்கியம். எபேசியர் 2வது அதிகாரம் 13வது வசனத்திலே, முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்படுதல். ரோமர் 5:9 இப்படி இருக்க இப்பொழுது அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய இரத்தத்தினாலே தேவ கோபாக்கினைக்கு நீங்களாக்கப்படுதல். ரோமர் 5:9 கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயம். இது யாருக்காக பிரியமானவர்களே? உங்களுக்காக, எனக்காக, சர்வலோகத்தின் ஜனங்களுக்காக. ஆகவே பிரியமானவர்களே, இதோ இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே ரட்சணிய நாள். இன்றே நமக்காக கிரயம் செலுத்தின அன்பின் இயேசு கிறிஸ்துவாகிய கிருபாதார பலியை விசுவாசியுங்கள். அவர் உங்களுக்காக பாவத்திற்காக சிந்தின இரத்தம் இன்றைக்கும் பேசுகிறது. தம்மையே பலியாக தந்த நம் தேவனுக்கு உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதையும் ஒப்பு கொடுங்கள். இன்றே உங்கள் பாவ சுமையை இயேசுவினிடத்திலே அறிக்கையிடுங்கள். அவர் உங்கள் சுமை நீங்கி நடக்கச் செய்வார். அவருடைய கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு மீட்பை பெற்றுக் கொள்ளுங்கள். தேவனுடைய குடும்பத்தில் ஒரு பிள்ளையாக மாறுங்கள். கர்த்தர் தாமே இறங்கி உங்கள் அனைவரையும் அதிகம் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.